Hi, hello, welcome to மாடி தோட்ட தமிழுங்க. இன்னைக்கு மாடி தோட்டத்துக்கு வந்தேங்க. இதை பார்த்த உடனே சமைக்கிறதுக்கு ஒரு ஐடியா வந்துருச்சுங்க. இதெல்லாம் இன்னைக்கு நாங்கள் மாடி தோட்டத்தில் பறிச்சுதுங்க. பாருங்களேன், அழகாக டிசம்பர் பூ டிசம்பர் பூ சீசன் முடியுது போல கொஞ்சம் இருக்குது. சங்குப்பூவு, கீரை, இந்த தட்டைப்பயிறு, கத்திரிக்காய், பச்சை மிளகா, வெள்ளரி பிஞ்சி எல்லாம் இன்னைக்கு இருந்ததுங்க. சரி, கிடைச்சதை வச்சு இன்னைக்கு ஒரு சமையல் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டேங்க. நல்லா இருந்தது வெள்ளரி பிஞ்சு. நல்லா ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க. பீக்கங்காவும் ரொம்ப முத்தி போல சூப்பராக இருக்குது. அதில் கூட்டு வச்சோம். இன்னைக்கு காலையில் டிஃபனுக்கு அதில் ஒரு கத்திரிக்காய் சுஜ்ஜி பண்ணுற மாதிரி இந்த பீக்கங்காயில் ஒன்று பண்ணலான்னுட்டு அதை பறிச்சாச்சுங்க. மாடி தோட்டத்துக்கு வந்தோடனே ஒரு ஐடியா கிடச்சிச்சு இன்னைக்கு. சமையலுக்கு தேவையான பொரியலுக்கு, சாம்பாருக்கு, கத்திரிக்காய் வறுவல் பண்ணுறதுக்கு, பச்சை மிளகாய் எல்லாமே. இந்த காராமணியும் நிறைய விளைச்சலுங்க இந்த தடவை. வா கத்திரிக்காங்க. இந்த கத்திரிக்காவை ஒரு பூண்டு மட்டும் போட்டு எண்ணெய் ஊற்றி சோம்பு போட்டு வெறும் பூண்டு மட்டும் போட்டு வெங்காயம் போட்டு இந்த கத்திரிக்காய் ஒரு நாலாக கட் பண்ணி நீங்கள் போட்டு வறுவல் செஞ்சீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை சாம்பார் வைக்க போகிறேன்னா அதுக்கு இது சைட் டிஷ்ஷுங்க. சமைச்சு பார்த்தா செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க கத்திரிக்காய். ஒரு சொத்த கூட இல்லைங்க காய். அவ்வளோ நல்லா இருக்குதுங்க. நிறைய கத்திரிக்காய், நிறைய கத்திரிக்காய் அறுவடை. இப்போ என்னோட மருமகளுக்கு வேற குழந்தை பிறக்க போதா, இந்த மாடி தோட்டத்தில் கத்திரிக்காய் வச்சிருக்கிறப்போ சரி அவள் குழந்தை பிறந்தோடனே அந்த நேரத்தில் இதில் ஒரு குழம்பு வச்சு செஞ்சு கொடுக்கும்போது அதுவும் ரொம்ப சந்தோஷங்க. நினச்சி பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க அதெல்லாம். நல்ல கத்திரிக்காய் அறுவடை. இங்கே பாருங்க, இந்த மிளகாவை பாருங்க, ரெடி ஆயிடுச்சு மஞ்சள் கலரு. என் பேத்தி இருக்கிறாளா, சரி குட்டியாக ஒரு மேகி செஞ்சு கொடுக்குறதுக்கு அவர் ரெடி ஆயிட்டாரு. சூப்பராக இருக்கு பாருங்க, நல்லாங்க மஞ்சள் கலருங்க. மிளகா நிறைய அறுவடைங்க. நல்ல காரம் மிளகா, நல்ல வாசனை நிறைய இருக்குது. ஆனால் தேவையானதை மட்டும் பறிச்சுக்கிறது வந்து அப்பப்போ தேவையானதை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் பறிச்சுக்கிறது மிளகா. நல்ல காரம், நல்ல வாசனைங்க இந்த மிளகா. இதெல்லாம் நான் அப்படியே தாங்க அந்த ஊற வச்ச தண்ணியில வர்றது தாங்க. இதெல்லாம் நாற்று விடுறதே இல்லை இதுக்காகலாம். அதுவே நல்லா முளைஞ்சிருதா நல்லா ஹெல்த்தியான செடி எடுத்து வச்சுக்கிறது. தேமொரு கரைசல் அடிக்கிறதுங்க, அவ்வளோதான். பூச்சி வரா பூச்சி வரும் தாங்க. நம்ம மருந்து போடுறதே கிடையாது, எல்லாம் ஆர்கானிக்காக செய்கிறோம். அதனால பூச்சி வரும் தான். அந்த பூச்சியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு நம்ம மருந்து போட்டுட்டு இருந்தோம்னா சரியா இருக்கும். இந்த கடையில் வாங்கினா கூட மிளகா அந்த மாதிரி இருக்கிறது இல்லைங்க. அதை பாருங்களேன் எவ்வளோ டேட். அப்பதான் நான் யோசிக்கிறேன், நம்ம கடையில வாங்குறதுக்கும் இந்த மாதிரி நம்மளே கண் எதிர்க்க அது விளைய வச்சு அத பறிக்கும்போது ரொ நெறைய வித்தியாசம் இருக்குது பாருங்க. அந்த மொளகாவ அமுக்குனாலே அந்த மொளகாலேருந்து தண்ணி மாரி ஊத்துது. அந்த விதை கூட அதில அப்படி இருக்க மாட்டுது. அவ்வளோ நல்லா இருக்குது. இந்த வெள்ளரி பாருங்க, சூப்பரா இருக்குதுங்க வெள்ளரி. இதெல்லாம் இதெல்லாம் நம்ம ரெடி பண்ணி சாப்பிடும்போது உடம்புக்கு எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்க. நம்ம வெள்ளரி வாங்குறோம். அத வாங்கின்னு வந்து கட் பண்ணும்போது தான் தெரியுதுங்க, கசப்பு இருக்குது. ஒரு விதமான கசப்பு இருக்குது அதுல. ஆனா நம்ம மாடி தோட்டத்துல இவ்ளோ செடி வச்சிருக்கிறோம். ரெண்டு வெள்ளரி, மூணு வெள்ளரிக்கு நம்ம ரொம்ப அத ரொம்ப கவனமா பார்த்து தான் நம்ம செய்றோம். ஆனா வருது நமக்கு அப்படி கிடைக்கிறதே கிடையாதுங்க. நல்ல டேஸ்ட்டு, உடம்புக்கு ஆரோக்கியமானதுங்க. இங்க பாருங்களேன், ரொம்ப சந்தோஷங்க. நானும் சாப்பிட்டு, எங்க வீட்டுக்காரர் சாப்பிட்டு, என் புள்ளைங்க சாப்பிட்டு, எங்க வீட்டுக்கு வந்த மருமக சாப்பிட்டு, இப்ப அதோட இன்னொரு தலைமுறை பேர புள்ளைங்க சாப்பிட போகுதுங்க. எவ்வளோ சந்தோஷமா இருக்குது பாருங்க இதெல்லாம். இந்த கத்திரிக்காய் பாருங்க எவ்வளோ டார்க்கா. அந்த கத்திரிக்காவோட இந்த கத்திரிக்காய். இது ஒரு வெரைட்டி கத்திரிக்காய். ஆனா இதுல ஒண்ணு மட்டும் இருந்தது. இன்னும் கத்திரிக்காய் இருக்குது. என் மகளுக்கு என் மருமகளுக்கு டெலிவரி ஆன உடனே அந்த கத்திரிக்காய்லாம் எடுத்து குழம்பு வச்சு குடுக்கலான்னு வச்சிருக்கேன். இந்த கத்திரிக்காயில ஒண்ணு மட்டும் எடுத்தேங்க. நம்மளுக்கு எத சேர்த்து வைக்கிறோமோ இல்லையோங்க, நம்ம ஆரோக்கியத்த சேர்த்து வைக்கணுங்க. கண் எதிர்க்க நம்ப கெமிக்கல் போடாத வெறும் ஆர்கானிக்கா நம்ம செஞ்சு, அத நம்ம சாப்பிட்டு உடம்புக்கு தாங்க நெறைய செலவு பண்றோம் இப்பலாம். நெறைய செலவு பண்றோம். எல்லாத்துலயும் இருக்குதுங்க. ஆனா இது நம்ம ஆரோக்கியமா நம்ம சமைச்சு நம்ம சாப்பிடுறதுல இருக்கிற சந்தோஷம் எதுவுமே இல்லங்க. இந்த தக்காளிய பாருங்க எப்படி இருக்குது பாருங்க. இந்த செரி தக்காளி மாரி எல்லாம் இப்படிதாங்க வந்துக்குது. செரி தக்காளி நாங்க போடவே இல்லங்க. நல்லா வந்துக்குதுங்க. வருது, அத எடுத்து வச்சு பராமரிச்சுக்கிறது. அவ்வளோதான். அவ்வளோ புளிப்பு. நல்ல ஒரு புளிப்போட இருக்குதுங்க தக்காளி எல்லாம். இதெல்லாம் பார்த்துட்டு இப்ப என் பேர புள்ள வந்தா கூட, இந்த மாரி செடி வருது, தண்ணி வ தண்ணி ஊத்துறது, இதெல்லாம் இந்த சின்ன குழந்தைங்க உங்க வூட்ல இருந்தா நீங்க சொல்லிக் குடுங்களேன். இந்த பீர்க்கங்கா பாருங்க நெறைய அறுவடைங்க. இன்னைக்கு இந்த பீர்க்கங்கால காலைல டிஃபனுக்கு ஒரு சுச்சி மாரி, இந்த கத்திரிக்காய் சுச்சி பண்ற மாரி, அத பண்ணா நல்லாருக்குங்க. இது ஒண்ணும் இல்லங்க. வெறும் வெங்காயம், பச்சை மொளகா, தக்காளி, பூண்டு போட்டு இத அழகா தோல் சீவிட்டு, பருப்பு இல்லாத அப்படியே அத வேக வச்சு, ஒரு ரெண்டு விசில் வச்சா போதுங்க. நல்லா கொழ கொழன்னு வந்துருங்க. ரவ எண்ணெய் ஊத்தி, கடுகு போட்டு, இத போட்டு ஒரே ஒரு சாம்பார் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு, அப்படி கொதிக்க வச்சு, சப்பாத்திக்கு சாப்பிடலாம், தோசைக்கு சாப்பிடலாம், இட்லிக்கு சாப்பிடலாம். எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம். இந்த தேங்காய் சட்னி, தக்காளி சட்னியோட இந்த காய்ங்கள இப்படி குடுத்துட்டோம்னு காலையில தோசை, இட்லிக்கெல்லாம், அது உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமா இருக்குதுங்க. நல்லாருக்கும். சில நேரங்கள்ல அந்த பீர்க்கங்கா வாங்கின்னு வந்து துவையல் செய்யும்போதோ, கூட்டு செய்யும்போதோ அவ்ளோ கசப்பு இருக்குங்க. ஆனா இப்ப நம்பளே மாடியிலருந்து அத செய்யும்போது, ஒரு கசப்பு கூட இல்லங்க. நல்லா இருக்குதுங்க. நல்ல காய்கறிகள நம்பளே செய்றோங்க. நம்பளே அறுவடை பண்றோம். அது நம்ம கையாலே சமைக்கிறோம். நம்ம புள்ளைங்களுக்கும் குடுக்குறோங்க. ரொம்ப சந்தோஷம். இப்பலாம் வர காலத்துல ஆரோக்கியம் தானங்க ரொம்ப முக்கியமா இருக்குது. அதுக்கு தான் கோடி கணக்குல பணத்த செலவு பண்ணிட்டு கியூல நிக்கிறோம் நம்ப.
கியூவில் நின்று நம்ம மாத்திரை மருந்துலேயே நம்ம சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் போயிடுது. அதனால இந்த மாதிரி நம்ம செய்யறதுனால நம்ம உடம்புக்கும் நல்லா இருக்குது, மனசும் நல்லா இருக்குதுங்க. ஒரு நாலு வெண்டைக்காய் கிடைச்சா கூட சரிங்க, அதை அப்படியே நைட்ல தண்ணியில போட்டு வச்சிருதுங்க. காலையில அந்த அந்த தண்ணியை அப்படியே குடிச்சிட்டு அந்த வெண்டைக்காய் சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கும் நல்லா இருக்கு, சுகரு கண்ட்ரோல் நார்மலா இருக்குது, நல்லா இருக்குது. கண் பார்வைக்கு எல்லாத்துக்குமே அந்த வெண்டைக்காய் தண்ணி ரொம்ப நல்லா இருக்குதுங்க சாப்பிட்றதுக்கு. எல்லாமே யூஸ் தாங்க. மாடி தோட்டத்துல அழகே கிடையாதுங்க, அழகுன்றதே இல்லை, அது எல்லாமே நம்ம யூஸ். ஒரு வாழை மரம் இருக்குதுன்னா இலையில இருந்து வாழைக்காயில இருந்து தண்டுல இருந்து எப்படி எல்லா பகுதியும் யூஸா இருக்குதோ அதை மாதிரி தாங்க ஒரு மாடி தோட்டம். அது அழகுக்கு, மன நிம்மதிக்கு, பிசிக்கலா நம்ம உடம்புக்கு ஆக்டிவிட்டிஸுக்கு, சாப்பிட்றதுக்கு எல்லாத்துக்கும். இந்த வெத்தலை இருக்கு பாருங்க, அப்படி மாடி தோட்டத்துக்கு போனா இந்த பனிக்கு ஒரு ரெண்டு வெத்தலையை அப்படியே பறிச்சு நம்ம சாப்பிடலாம். ஒரு ரெண்டு மிளகு எடுத்துன்னு போனோம்னா அந்த சளி அதிகமா இருக்குதா, அந்த வெ வெத்தலையை பறிக்க வேண்டியதா, ஒரு ரெண்டு மிளகு வச்சு அப்படியே சாப்பிட வேண்டியதுதான். நல்லதுங்க உடம்பு. இங்க பாருங்க, இந்த சங்கு பூவு ஹெர்பல் பூங்க. அதை போட்டு இது அப்படியே ஒரு சாறு எடுத்து இட்லி மாவுல ஊத்தி நம்ம சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டோம்னா என்ன பாக்குறதுக்கு அழகா இருக்குதுன்னு பிள்ளைங்க சாப்பிட்ருங்க. அதெல்லாம் நம்ம இந்த மாதிரி மாடி தோட்டம் வைக்கிறப்போ இதெல்லாம் நம்ம செஞ்சு பிள்ளைங்களுக்கு கொடுத்துடலாம். ராசையா ஒரு நாலு பூ இருந்தாலும் அதை பிள்ளைங்களுக்கு கட்டி வைக்கலாம். இந்த ஆவாரம் பூ பாருங்க, சூப்பர். நல்லதுங்க. பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. உங்க மாடியில என்ன அறுவடை பண்றீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்க. பாய், thank you.